கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியானது பொது காலத்தினுடைய இருபத்தி மூன்றாவது ஞாயிறினுடைய செவ்வாய்க்கிழமை வாசகம். அந்நாட்களில் அவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். விடிந்ததும் அவர் தம் சீடர்களை தம்மிடம் கூப்பிட்டு அவர்களுள் பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார். அவர்கள் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், அவருடைய சகோதரர் அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பார்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, தீவிரவாதி எனப்பட்ட சீமோன், யாக்கோபுவின் மகன் யூதா, துரோகியாக மாறிய யூதாஸ் இஸ்காரியோத்து என்பவர்களே. இயேசு அவர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெரும் திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலுமிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெரும் திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். அவர் சொல்வதை கேட்கவும் தங்கள் பிணிகள் நீங்கி நலமடையவும் அவர்கள் வந்திருந்தார்கள். தீய ஆவிகளால் தொல்லைக்கு உள்ளானவர்கள் குணமானார்கள். அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு அனைவர் பிணியையும் போக்கியதால் அங்கு திரண்டிருந்த மக்கள் யாவரும் அவரை தொட முயன்றனர். ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகத்தின் அடிப்படையில நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற செய்தியினுடைய சுருக்கம், இது இயேசுவோட பள்ளிக்கூடம். இது இயேசுவோட பள்ளிக்கூடம். உம் ஒரு காலத்திலையும் அல்லது ஒவ்வொரு காலத்திலையுமே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தொழில் பிரசித்தி பெற்றதாக இருக்கும். ஒரு சில தொழில்கள் எல்லா காலத்திலையும் அது நடந்து கொண்டே இருக்கும். அது ஆதி காலத்தில் தொடங்கிய தொழிலாக இருக்கலாம். ஒரு சில தொழில் இடை இடைக்காலத்தில் தொடங்கியதாக இருக்கலாம். இன்னைக்கு பின்னவீனத்துவ காலத்துல இந்த மாடர்ன் டெக்னாலஜி உள்ள நிறைய தொழில் நிறுவனங்கள் அல்லது தொழில் பாதைகளை நம் மனிதர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனா இப்படி தொடங்கப்பட்ட எல்லா தொழிலுமே காலத்துல அழியாம அப்படியே நிக்குதா அப்படின்னு அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு சில தொழில் தொடங்கப்பட்டு குறிப்பிட்ட காலத்துல அது ஒண்ணும் இல்லாமல் போயிடும், அதற்கான டிமாண்ட் இல்லாம போயிடும், அல்லது அதை அதை விட ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துடும், அந்த தொழில் அடிபட்டு போயிருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன், இப்ப நான் பழைய படங்கள்லாம் பார்த்திருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே பார்த்திருக்கேன். டெலிபோன் பூத்து அங்கங்க இருக்கும், தொலைபேசி பெட்டிகள் போல வச்சிருப்பாங்க. நம்ம போய் காயின் போட்டு பேசுவோம், அல்லது வந்து ரிங் ரிங் பண்ணி பேசுவோம். இன்னைக்கு அப்பேற்பட்ட அந்த டெலிபோன் பூத்தை வச்சு பிழைத்த குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள். இன்னைக்கு அந்த தொழிலை யாருமே செய்யறது இல்லை. அதுக்கப்புறம் இந்த இந்த டெக்கு, சிடி அதெல்லாம் படம் பார்க்கறதுக்கு பயன்படுத்திய காலங்கள். அதை வச்சு பெரிய பெரிய பணக்காரர்களாகி அரசியல் தலைவர்களா இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலயுமே இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த தொழில் யாருமே செய்யறது இல்லை. அது அழிந்து போய் போனதுக்கு காரணம் அடுத்த டெக்னாலஜி வந்துருச்சு. ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல போன் எல்லாம். இன்னைக்கு எல்லாம் கூகுள் பேல நம்ம ரீசார்ஜ் பண்ணக்கூடிய சூழல் வந்ததுனால இன்னைக்கு அந்த தொழிலுமே கிட்டத்தட்ட அழிந்த ஒரு நிலைமைக்கு என்ன ஆயிடுச்சு, அது போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு காலத்தில் தொடங்கிய ஒரு தொழில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அதனுடைய தேவை குறைவதனாலேயோ அல்லது அதனுடைய டெக்னாலஜி வளர்றதுனாலே அது தேவையற்ற ஒன்றாக மாறுகிறது. ஆனா காலத்திலையும் அழியாமல் என்னைக்குமே டிமாண்டோட இருக்கிற ஒரு தொழில், அதுல துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் நான் சஜஸ்ட் பண்ணல, இன்னைக்கு உலகத்துல நடக்கிறத சொல்றேன். அதுக்கு இன்றைக்கு பலரும் எடுக்கக்கூடிய ஒரு தொழில் என்ன அப்படின்னா எஜுகேஷன்ல தான் பண்றாங்க. ஒண்ணு பேருக்கு பேர் கிடைக்கும், புகழுக்கு புகழ் கிடைக்கும், பணத்திற்கு பணமும் கிடைக்கும். அப்படின்றதுனால இன்னைக்கு கல்வி நிறுவனங்களில் பணத்தை முதலீடு செய்யக்கூடியவர்கள் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கிறாங்க. என்னைக்குமே ஒரு ஒரு மங்காத மறையாத ஒரு புகழ் குறையாத அல்லது பணம் குறையாத ஒரு தொழிலாக இன்றைக்கு அது மாறி போய்விட்டது. இது எதற்காக நினைக்கிறேன் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, எது காரணம் என்ன? முதல் காரணம், பெற்றோர்கள் தான் பெறாத கல்வியை என் பிள்ளைகள் பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் எட்ட முடியாத உயரத்தை என் பிள்ளைகள் எட்ட வேண்டும், அதனுடைய பெயருக்கு பின்பாக அதனுடைய பாதுகாப்புக்கென்று ஒரு சில பட்டங்கள் பட்ட படிப்பை முடித்திருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய கௌரவத்திற்காகவும் அல்லது உண்மையிலேயே பிள்ளைகளுடைய தேவையை உணர்ந்தும் படிக்க வைக்க வேண்டும் என்கிற ஆழமான தீர்க்கமான கனவும் எண்ணமும் பெற்றோர்களிடம் இருக்கிற வரை இந்த கல்வி நிறுவனங்களில் வைக்கிற இந்த முதலீடானது ஒருபோதும் மோசம் போகாது. அப்போ அதனாலதான் இன்னைக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சிலபஸை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. கல்வி நிறுவனங்கள் போட்டி வந்ததுனால ஸ்டேட் போர்டு நடத்துறாங்க. நான் பார்த்தேன், C B S E, C S C I S C E, I B, I G C S E, இப்படி ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்கள்ல வந்து டிஃப்ரெண்ட் சிலபஸை ஃபாலோ பண்ணி மக்களை அட்ராக்ட் பண்றாங்க. உங்க பிள்ளைங்களை எங்கிட்ட வந்து கொடுங்க, நாங்க வளர்த்து கொடுக்குறோம். உங்க பிள்ளை எங்கிட்ட வந்துச்சுன்னா இந்த பணிக்கு உறுதியா போயிடும். உங்களுடைய பிள்ளைக்கு என்கிட்ட கொடுங்க, அந்த ப்ராடக்டை நாங்க வேற லெவல்ல மாத்தி காமிக்கிறோம் என்று சொல்லி கற்பனை கற்பனை கலந்த ஒரு விதமான கவர்ச்சி வார்த்தைகளை சொல்லி இன்றைக்கு கல்வி நிறுவனங்களை தொடங்கி அதன் வழியாக முதலீடு செய்து பல மடங்கு வருமானம் பார்க்கக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க. Different syllabus system. இப்ப எங்க பிலிப்பைன்ஸ்ல வந்து ஒரு அருமையான ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த இந்தியாவில நான் கேள்விப்பட்டதில்லை. எங்க என்ன அப்படி வச்சிருக்காங்கன்னா, ஹோம் ஸ்கூலிங் அப்படின்னு ஒரு சிஸ்டம். பிள்ளைகள் பள்ளிகளுக்கு போக தேவையில்லை, பெற்றோரே ஆசிரியராக இருக்கலாம், அல்லது யாராவது ஒரு ஆசிரியர் வந்து வீடுகளில் சொல்லி கொடுப்பார் அவரு. அந்த கல்வியுமே வந்து ஒரு முறை முறையா ஒரு சிலபஸ் வச்சு ஃபாலோ பண்றது இல்லை, அதுக்கும் சின்ன சிலபஸ் தான். எனக்கு தெரிஞ்சு என் பங்குலேயே ரெண்டு பெற்றோர்கள் அவர்களே டீச்சரா இருக்கிறாங்க அந்த பிள்ளைகளுக்கு. அவங்க யாருமே டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களோ அல்லது பிஎட் முடிச்சவங்களோ டாக்டரேட் முடிச்சவங்களோ இல்ல, ஒரு பட்டதாசி, அவர்கள் வேற ஒரு பாலை வேலை பார்க்கக்கூடியவர்கள். ஆனா அந்த பிள்ளைக்கு அவங்க தான் எஜுகேஷன் கொடுக்குறாங்க. பிறந்ததுல இருந்தே ஸ்கூலுக்கு போல. அந்த ஒரு பொண்ணு எங்க கோயில்ல வந்து அதான் இப்ப சீஃப் ஆர்கனிஸ்ட், அந்த அம்மா தான் எங்க கொயர் மாஸ்டர். நாற்பது கொயர் இருக்கு எங்க பங்குல மொத்தமா பாத்தீங்கன்னா. அந்த அம்மா தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணும். அந்த எந்த பள்ளிக்கூடத்துலயுமே படிக்கல, தன்னுடைய தாயினால் வளர்க்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த பிள்ளையுடைய டேலண்டை கண்டுபிடிச்சு அந்த பிள்ளையை ஒரு ஆர்கனைஸ்ட் ஆக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு நல்லா இருக்குது. இது வந்து ஹோம் ஸ்கூலிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. காலத்துக்கு ஏற்றாறு போல வந்துகிட்டு இருக்குது இல்லையா?
இது போல வேறுபட்ட கல்வி நிறுவனங்கள் நேற்று இன்னைக்கு இல்ல, இயேசுடைய காலத்திலையும் இருந்தது. இது புதுசா இன்னைக்கு வர்றதில்லை. எல்லாரும் ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணும் போது எப்படி இந்த ஹோம் ஸ்கூலிங் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை ஒரு சில பேர் இங்க பிலிப்பைன்ஸ்ல ஃபாலோ பண்றாங்களோ அதே போல இயேசுடைய காலத்துல எல்லாரும் ஒரு விதமான ஒரு ஃபார்மேஷனை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிற அந்த சூழ்நிலையில இயேசு மாத்திரம் ஒரு முறை சாராத ஒரு வித்தியாசமான ஒரு ஃபார்மேஷனை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். அது உண்மையிலும் உண்மையாக இருக்கிறது. திருமுழுக்கு யோவானுக்கான சீடர்கள் இருந்தார்கள், உண்மைதான். பரிசேயர்கள் சதுசேயர்கள் தனக்கான சீடர்களை வைத்திருந்தார்கள். அவர்கள் எல்லாம் ஒரு முறையான பயிற்சி பெற்றவர்களாக அல்லது சரியான தகுதி உள்ளவர்களாக இருக்கிறவர்களை மட்டுமே அவர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார்கள். அவர்கள் தங்களை இன்னாருடைய சீடர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமிதம் கொண்டார்கள். ஆஹ் அப்போ தனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஒரு திருமுழுக்கு யோவானாக இருக்கலாம், பரிசேயராக இருக்கலாம், சதுசேயர்களாக இருக்கலாம். அப்போ அவர்களுடைய ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும்னா அவருடைய சீடர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருப்பார்கள். தகுதியானவர்களை, திறமையானவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களுக்கு யூத சட்டத்து முறைகளை சொல்லிக் கொடுப்பதிலும் அந்த யூத சட்டங்களுடைய அது சாரத்தை அறிந்து கொள்வதற்குரிய புத்தி கூர்மை இருக்கிறதா என்பதை பார்த்து தான் தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இயேசு சற்று விதிவிலக்காக அந்த இடத்தில் நிற்கிறார். ஒரு முறை சாராத ஒரு முறை சாராத ஒரு பயிற்சியை அவர் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு பள்ளிக்கூடம் இல்லை, இந்த இடத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன் என்கிற கட்டளையும் இல்லை. வருபவர்களுக்கெல்லாம் அவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் அவர் சீடர்களை தேர்ந்தெடுப்பதில் தனி கவனம் காட்டக்கூடிய ஒருவராக அவர் இருக்கிறார். அப்போ லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், இந்த இடத்துல பாருங்களேன். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகிறார்கள், பரிசேயருடைய சீடரும் அவ்வாறே செய்கின்றனர். அப்படின்னா யோவானுக்குரிய சீடர்கள் இருந்திருக்கிறாங்க, பரிசேயருக்கு சீடர் இருந்திருக்கிறாங்க. யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களுமே கொஞ்சம் ஸ்டாண்டர்டான சீடர்கள். அவர்களை ரெக்ரூட் பண்றதுக்கு முன்னாடியே அதுக்குன்னு ஒரு சில தகுதி தராதரங்கள்லாம் பார்த்து தான் ரெக்ரூட் பண்ணிருப்பாங்க. இவனால வந்தா இருக்க முடியுமா, நல்லா படிக்கக்கூடியவர்களாக, ஏற்கனவே ஏற்கனவே ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்களாக, இப்படி பார்த்து தான் அவங்க தேர்ந்தெடுத்து எடுத்தாங்க. அப்போ என்ன கம்ப்ளைண்ட் வருகிறது? உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கிறாரே என்றார்கள். அப்போ இப்பேற்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வருகிற பொழுது இயேசு அவர்கள் சார்பாக வாதாடினார். எதுக்கு சொல்றேன்னா, இயேசுடைய காலத்திலும் சரி அவருக்கு முன்னும் பின்னும் இருந்தவர்கள் சீடர்களை வைத்திருந்தார்கள். அவர்கள் கொடுத்த education, it is called formal education. ஒரு திட்டமிடப்பட்ட கல்வி முறையில் திட்டமிடப்பட்ட ஒரு என்ன சொல்றது ஃபார்மேஷன் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பயிற்சியானது இருந்திருக்கிறது. இது ஒரு பக்கம். ஆனா இயேசு வந்து ஒரு முறை சாரா நிலையில ஒரு பயிற்சியை கொடுக்கிறார். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. There is no uniqueness, there is no uniformity. Only thing, அழைக்கப்பட்டவர்கள் அழைத்தவருடைய குரலை கேட்டார் போதும். அது ஒண்ணுதான் அவரிடம் இருந்த ஒரே ஒரு கட்டளை. அது கூட இல்லாம தான் இருந்துச்சு. அப்படி யோசிச்சு பார்த்திருந்தீங்கன்னா ராயப்பர் மறுதளிச்சிருக்க மாட்டாரு. அப்படி வந்து அழைத்தவருடைய குரலை கேட்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா யூதாஸ் இஸ்காரியோத்து அவரை காட்டி கொடுத்திருக்கிற மாட்டார். இப்ப இந்த பின்னணியில தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ இயேசுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்கிற பொழுது அவர் எப்பேற்பட்டவர்களை தேர்ந்தெடுத்தார் அப்படின்றத ஒரு ஆறு காரணங்களாக என்னுடைய சிந்தையில் பட்டதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு சீடர்களை தேர்ந்தெடுப்பதற்கு காரணம், இயேசு அவர்களை நோன்பிருக்க ஒருபோதும் நிர்பந்தித்தது இல்லை. இயேசுதான் அவர்களை தேடி போய் தேர்ந்தெடுத்தார். இரண்டாவது, எந்தெந்த வழிகள் எல்லாம் மற்ற குருக்களோடு மற்ற சீடனுக்கும் குருவுக்கும் இருக்கிற ஒரு உறவு வித்தியாசம் இயேசுவில் எப்படி வேறுபடுகிறது பாருங்களேன். இவர் யாரையும் கட்டளைகளை, இந்த யூத மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கவில்லை. இயேசுவாய்த்தான் தேடி போய் அவர்களை தேர்ந்தெடுத்தார். இவர்கள் எல்லோருமே எளிமையான குடும்ப குடும்ப பின்னணியை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆழமான ஆன்மீக பயிற்சியை புரிந்து கொள்ளும் அளவிற்கு கல்வி தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக பெரிதேனும் ஞான பயிற்சி பெற்றவர்களாகவும் அவர்கள் இல்லை. வயதிலே பாரதூர வித்தியாசம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்த உறுதியற்ற தெளிவற்ற தன்மை தெளிவாய் புலப்படுகிறது. இப்படி எந்ததொரு சிறப்பு முகாந்தரமுமே பார்க்காமல் அழைத்து அவர்களை உறுதிப்படுத்தி தேர்ந்தெடுத்தவர்களைத்தான் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அழைத்தவர்களை அவர் தகுதியான மனிதராக அவர் மாற்றி இருக்கிறார். இந்த நிலையில தான் இயேசுடைய இந்த சீடத்துவம், அதைத்தான் நான் தலைப்புல கூட வச்சிருந்தேன். இது இயேசுவோட பள்ளிக்கூடம். இயேசு நடத்துற இந்த பள்ளிக்கூடத்துல அவர்தான் ஆசிரியர், அவர்தான் தலைமை ஆசிரியர், அவர்தான் நிர்வாகி, அவர்தான் கரஸ்பாண்டன்ட், எல்லாமே அவர்தான். ஆனால் முறை சார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை, பயிற்சி கூடத்தை தள்ளி வைத்துவிட்டு முறை சாராத ஒரு கல்வி நிலையத்தை கொண்டு வருகிறார். அது என்ன? ஒற்றை சிலபஸ் தான். தன்னோடு இருத்தல், காண்பதை, அனுபவித்ததை, புரிந்ததை கற்றுக்கொள்ளுதல். அதுதான் அவருடைய கல்வி முறையாக இருக்கிறது. அப்ப இந்த இயேசுடைய பள்ளிக்கூடம் எல்லோருக்குமான ஒரு பள்ளிக்கூடம், ஆஹ் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாத ஒரு பள்ளிக்கூடம். அங்கு பயிற்சி பெற்றவர்களால் தான் திருச்சபை வளர்ந்திருக்கிறது. அப்போ அந்த பரிசேயருடைய காலகட்டத்துல திருமுழுக்கு யோவானுடைய இருந்த சில நல்லவர்கள் தான், நல்லவர்கள், நல் பயிற்சி பெற்றவர்கள் தான். ஆனால் அவர்களால் தீர்க்கமான ஒரு செய்தியை கொடுக்க முடியவில்லை. தான் பெற்றுக்கொண்ட தன்னுடைய குருவினுடைய வாயிலிருந்து கேட்ட அந்த ஞான காரியங்களை உரக்க அவர்களால் சொல்ல முடியாததற்கு காரணம் அது உள்ளத்திற்குள் ஆழமாக இறங்கவில்லை. ஆனால் இந்த பக்கம் பாருங்க, இயேசு இன்னைக்கு இந்த பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தாரே, இந்த பனிரெண்டு பேருக்குமே கொடுக்கப்பட்ட அந்த ஃபார்மேஷன் தன்னோடு இருந்து கண்டு கற்றுக்கொள்ளுதல், see and learn, experience, experiential learning. அப்ப அதனால தான் அவர்கள் சிறிது சிறிதாக கற்றுக்கொண்டாலும் அதை ஆழமாக உறக்கமாக கற்றுக்கொண்டு உலகெங்கும் சென்று பறைசாற்றக்கூடிய வல்லமையை இயேசுடைய இந்த பள்ளிக்கூடம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதனால நான் முறை சார்ந்த முறைசாரா அப்படின்னு பிரிச்சு பார்க்க விரும்பல. ஆனால் இயேசு எடுத்த இந்த கல்வி திட்டமானது, இந்த பயிற்சி திட்டம் அவருடைய சீடர்களுக்கு கனகச்சிதமாய் பொருந்தி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அப்போ இது உண்மையில ஒரு ரிஸ்கான வேலை இல்லையா, இந்த பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் இந்த பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சாரு அதை பாருங்க. அவர் இரவெல்லாம் தனித்திருந்து ஜெபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆண்டவர் செய்த காரியம் என்னது? ஜெபித்தார். இயேசுடைய சக்சஸ்க்கு காரணமே அவருடைய ஜெபம்தான். பல இடங்களில் இயேசு ஜெபிக்கிறார். உங்களுடைய மேற்கோளுக்காக நான் சொல்லுகிறேன். ஆஹ் ஒருவேளை அடுத்த ஒரு முறை வாய்ப்பு வருகிற பொழுது நம்முடைய ஆராதனை டிவியிலேயே இயேசு ஜெபித்த இடங்களை மட்டுமே உங்களுக்கு விளக்கி சொல்வதற்கு நான் ஆசிக்கிறேன். இப்போ ஒரு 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 முன்னோட்டமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு ஜெபித்த தருணங்கள் என்னென்ன? இயேசு தனியாக ஜெபித்த தருணங்கள் உண்டு. மத்தேயு நற்செய்தி பதினாலு இருபத்தி மூன்று, மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்து, லூக்கா ஒன்பது பதினெட்டு, லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஒன்னு தனியாக ஜெபித்த தருணங்கள். மக்களோடு சேர்ந்து ஜெபித்திருக்கிறார். யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு, யோவான் பனிரெண்டு இருபத்தி ஏழு முதல் முப்பது உள்ள வசனங்கள். உண்பதற்கு முன்பாக ஜெபித்திருக்கிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு, மார்க் நற்செய்தி எட்டு ஆறு, லூக்கா நற்செய்தி இருபத்தி நாலு முப்பது, யோவான் ஆறு பதினொன்னு. முக்கியமான முடிவு எடுப்பதற்கு முன்பாக இன்றைக்கு ஆறாவது அதிகாரத்துல பனிரெண்டுல இருந்து பதிமூணு வரை இருக்கிற பகுதிகள். புதுமைகள் செய்வதற்கு முன்பாக ஆண்டவர் ஜெபிக்கிறார். மார்க் நற்செய்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து முப்பத்தி ஐந்து வரையுள்ள இருக்க பகுதிகள். புதுமை முடிந்த பிறகும் அவர் ஜெபித்திருக்கிறார். லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாறு. இப்படியாக இயேசுடைய வாழ்க்கையில் ஜெபம் இரண்டர கலந்திருக்கிறது. அவரே கடவுள் தானே, அவரே கடவுளுடைய மகன் தானே, அவர் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். உங்களுக்கும் இந்த கேள்வி இருக்கிறது என்று சொன்னால் நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா இதை குறித்த ஒரு தெளிவான ஒரு மறையுரையை நம்முடைய ஆராதனை டிவி வழியாக உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்படியாக இயேசு ஜெபித்து தேர்ந்தெடுத்ததனால் தான் அவரால் அந்த முடிவில் நிலைத்திருக்க முடிந்தது. ஒருவேளை பிழை பிழை ஏற்பட்டிருந்த போதும் கூட அதை சரி செய்யக்கூடிய வல்லமையை இயேசுடைய ஜெபம் அவருக்கு தந்திருக்கும் என்பதை நான் ஆழமாக நம்புகிறேன். ஓ என் அன்பு பிரியமான இறை பிள்ளைகளே, இன்றைக்கு நாம இதைத்தான் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கிறது. இயேசு தன்னுடைய சீடர் குலத்தை தேர்ந்தெடுக்கிற பொழுது ஒருமித்த தகுதியை ஒருபோதும் பார்த்ததில்லை. ஒரு விதத்துல சொல்ல போனா விலக்கப்பட்ட கற்களை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். நான் அப்படி நினைச்சு பார்க்கிறேன். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிற காலத்துல இந்த ஹவுஸ் பிரிப்பாங்க இல்லையா? அப்போ குருமடத்திலேயே நடந்துச்சு. நான் குருமடத்துல படிக்கும் போது நாலு ஹவுஸா பிரிப்பாங்க. First year, second year, third years எல்லாருமே நம்ம உட்காந்துருப்போம். அப்போ நாலு கேப்டன்ஸ் வந்து நிப்பாங்க. நிற்கும் போது நீங்களை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு உடனே முதல்ல சான்ஸ் கொடுக்கப்படும். அப்ப இருக்கிற பெஸ்டான பிளேயர்ஸ், டேலண்டடான ஆட்கள்லாம் எடுப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுல நான் பார்ப்பேன், கடைசியில பாத்தீங்க அப்படின்னா இந்த விளையாடவே தெரியாத ஆளு, இந்த கிரவுண்டு பக்கமே போகாத ஆளுனா அன்னைக்கு தான் வந்து உண்மையிலே வருத்தப்படுற அளவுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களை யாருமே எடுக்க மாட்டாங்க, கடைசியா உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அது போலதான் நான் நினைக்கிறேன். இப்போ இயேசுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நல்ல நல்ல ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து போயிட்டாங்க.
இவர்கள் எல்லாம் விலக்கப்பட்ட கற்கள் ஒரு விதத்துல, இவர்கள் எல்லாம் ஒன்றத்துக்கும் ஆகாதவர்கள் என்று போல இருந்திருக்கிறார்கள். ஆனா இயேசு அவங்கள தான் தேடி போறார். Come on man, I am here, I will form you to make you an evangelization அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். என் அன்பு உரை பிள்ளைகளே, ரெண்டு செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா, இந்த இயேசுடைய பள்ளிக்கூடத்துல இருக்கிற இந்த மாடலை நம்ம கட்டாயம் பின்பற்றணும். வீட்டுல நல்லா படிக்கிற பிள்ளைய, நல்ல திறமையான பிள்ளைக்கு நீங்க கொடுக்குற முக்கியத்துவத்தை யார் திறமை இல்லாம இருக்கிறாங்களோ அல்லது யார் கொஞ்சம் படிக்க கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் உங்களுடைய அன்பும் கரிசனையும் பாராட்டும் அக்கறையும் தேவைப்படுகிறது. அப்ப நம்ம அதை கருத்தில் கொள்ள வேண்டும். நல்லா படிக்கிற பிள்ளை அது எப்படியும் படிச்சுக்கிறோம், திறமையுள்ள பிள்ளை அது எப்படியும் பொழைச்சுக்கிறோம், வாயுள்ள பிள்ளை அது எப்படியும் பொழைச்சுக்கிறோம். ஆனா இந்த ரெண்டாவது மூன்றாவது தரத்துல இருக்குதுகளே, கொஞ்சம் படிக்கிறது கஷ்டப்படக்கூடியவங்க, நாலு பேர்ட்ட பழகுறதுக்கு கஷ்டப்படக்கூடிய பிள்ளைங்க, சொல்ல வர்றதை தெளிவா சொல்ல முடியாம கஷ்டப்படுற பிள்ளைங்க, நாலு பேருக்கு முன்பாடி ஒரு கிரியேட்டிவா ஒரு காரியத்தை செய்ய முடியாம தன்னுடைய திறமை என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு நாம் துணை செய்யணும். அது உங்க பிள்ளையா இருந்தாலும் சரி, அது ஊராவிட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க வாழ்கிற தளத்துல இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா நாம இயேசுடைய பள்ளிக்கூடத்தை மதிக்கிறோம்னு அர்த்தம். இயேசுடைய education system is the best system. ஆனா இன்றைக்கு உலக காரியங்கள்ல ஓடுறவங்களுக்கு அந்த சிஸ்டம் ஒண்ணுமில்லாத போல தெரியும். ஆனால் அந்த பள்ளிக்கூடம், இயேசுடைய அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சவங்கனால தாங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டி கட்ட முடியுது. கேத்தலிக் சர்ச்ன்ற யூனிவர்சிட்டி எப்படி உருவாக்கப்பட்டுச்சுன்னா இயேசுடைய அந்த வகுப்பறையில் பயிற்சி பெற்ற அந்த திருத்தூதர்கள் பன்னிரெண்டு பேர்னால் தான். அவர்களால் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு திருச்சபை வளர்ந்திருக்கிறது. ரெண்டாவது, எந்த ஒரு காரியம் வீட்டுல முக்கியமான முடிவு எடுக்கிறீங்களா, அது குடும்ப காரியங்களாக இருக்கலாம், உங்களுடைய தனி மனித வாழ்க்கையாக இருக்கலாம், எதை குறித்தாவது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில எய்தர் ஆறு அப்படின்னு ஒரு சூழல் வந்துருச்சு, இதுவா அதுவா அப்படின்னு உங்க மனசுல பட்டுட்டாவே முழங்கால் போட்டு ஜெபிங்க, ஜெபிங்க, கல கட்டாயம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஆஹ் இதுவா அதுவான்ற மனக்குழப்பம் வந்துட்டாவே உங்களுக்கு இருக்கிற அந்த நிதானம் உங்களை விட்டு போய்விடும். அப்போ மனித சார்பா நீங்க எத்தனை பேர்ட்ட ஐடியா கேட்டாலும் நீங்கள் முழந்தாள் படியிட்டு ஜெபித்து நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு கட்டாயம் துணை செய்வார். எத்தனையோ சாட்சிகள் என்னால சொல்ல முடியும், நீங்களே அதற்கு சாட்சிகளாக கூட இருப்பீர்கள். இப்பேற்பட்ட ஒரு சாட்சிய வாழ்வுக்கு ஜெப வீரராக இருந்த இயேசுவை போல நாம வாழணும். அவரை போலவே நாம அந்த முறைசாரா நிலையில் அவர் நடத்தின அந்த பள்ளிக்கூடத்தை போல நாமளும் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தணும். அதுக்காண்டி பள்ளிக்கூடத்தை கட்டுங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த அந்த அஹ் அவருடைய சாரத்தை உள்வாங்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல அஹ் நிராகரிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு பேச்சே இருக்காது. நிராகரிக்கப்பட்ட அத்துணை திருத்தூதர்களும் எப்படி இந்த உலகமே அறியக்கூடிய பெரும் மனிதர்களாக புனிதர்களாக மாறினார்களோ, அதுபோல நாம் அக்கறை காட்டுகிற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய திறமையால் தன்னுடைய தகுதியால் இந்த உலகத்திற்கு ஒளியாய் விளக்காய் உப்பாய் சாரமாய் மாறுவார் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருவதாக நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கேளுங்கள். குறிப்பாக இன்றைக்கு மறையுரையில் நிறைய மேற்கோள்கள் சொன்னேன், விவிலிய மேற்கோள்கள். நேரம் இருக்கிற பொழுது அதை எடுத்து வாசித்து பாருங்கள். அடுத்து ஒரு முறை உங்களுக்கு கட்டாயம் இயேசுவும் அவருடைய ஜெபமும் என்கிற தலைப்புல உங்களோடு ஒரு நல்ல ஒரு சிந்தனை கொடுக்க நான் காத்திருக்கிறேன். இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஆமேன்.